நண்பர்களே, சீனாபுரம் மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடேரி சாருக்கு எடுத்திருக்குங்க. சாருக்கு தான் எடுத்திருக்கு. இந்த ரெண்டு கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்ல பேட்சில் இருக்குது, நல்ல ப்ரீடில் இருக்குங்க. ஒன்று வந்து செனையில் இருக்குது, ஒன்று வந்து செனை இல்லாமல் செனை பருவத்தில் இருக்க கிடேரி. ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்ல ப்ரீடில் மொட்டையில் இருக்குது. கிடேரிங்க வந்து நல்ல பேட்சில் இருக்குது, நல்ல கை கால் ஊக்கம் இருக்குது, தெளிவாக இருக்குது ப்ரீடு. இது வந்து செனையில் இருக்குங்க. செனையில் இருக்கிறது வந்துட்டு ரெண்டு மாதம் செனை உறுதி. அப்படி செனை உறுதி இல்லைன்னா நம்ம கொண்டு போய் விட்டுறலாம். எந்த கேள்வி இல்லாமல் கொண்டு போய் விட்டுறலாம். அந்தளவுக்கு உத்தரவாதம் இருக்குங்க. இது வந்துட்டு நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க ஹெச்எஃப்ல இந்த கிடேரி. அடுத்து இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. இன்னும் வந்து ரெண்டுமே இன்னும் வந்து பல்லு போடலை, நல்ல தெளிவான ப்ரீடு. இந்த மாதிரி சினக்கிடேரிகளாக வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜ் யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல முறையில் வாங்கி கொடுத்துடலாங்க. செனக்கிடேரியாக இருக்கட்டும், இல்லை செனை கைக்கறவையாக இருக்கட்டும், இல்லை செனை மாடுகளாக இருக்கட்டும், நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்துடலாங்க. இந்த சந்தை எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டு சந்தைங்க. இந்த சந்தை வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமையில ஒரு நாள் மட்டும் இந்த சந்தை கூடுதுங்க. இந்த சந்தைக்கு கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் மட்டுமே வருதுங்க. சினை மாடு வரதில்லைங்க. இங்கே சினை மாடு வேணும்னா ஈரோடு கருங்கல் பாளையத்தில் நம்ம வாங்கிக்கலாங்க. நன்றிங்க.